திராவிட கழகம் அப்படிங்கிறதும் சரி, திமுக என்பதும் சரி, பொதுவாகவே பார்க்கப்பட்டது எப்படின்னா தலித் மக்களுக்கான கட்சியாகத்தான் பார்க்கப்பட்டிருக்கு. இது வரலாற்று உண்மை. தமிழ், தலித் அரசியல் இது இரண்டையும் முன்னோக்கி எடுத்து சென்ற இயக்கங்கள் திராவிட கழகமும் திமுகவும். ஆனா இப்போ சமீப காலமாக பார்த்தோம்னா தொடர்ந்து திராவிடத்துக்கு எதிராக தமிழையும் திராவிடத்துக்கு எதிராக தலித் அரசியலையும் முன்வைப்பதே ஒரு வேலையா செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ரஞ்சித் சொன்னது என்ன சொல்லியிருக்காரு? இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, தமிழக அரசு அதுக்கு தேவையான நடவடிக்கைகள்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, விரைவில் எடுத்து முடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். தேவைப்பட்டா சிபிஐக்கும் போனாலும் போவாங்கன்னு நினைக்கிறேன். திமுக அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள், இதுவரை எடுத்திருக்கிற நடவடிக்கைகள் எனக்கு திருப்திகரமாகத்தான் இருக்கு. தேவையில்லாம ரஞ்சித்தையும் போய் சீன்றாங்க. நீங்க என்னைக்காவது BJP யை திட்டினியா அப்படின்றாங்க. BJP யை திட்டுறதுக்கு கோடிக்கணக்காக செலவு பண்ணி காலான்னு படமே எடுத்திருக்கிறாரு. இந்தியாவை பொறுத்தவரை ரெண்டே ரெண்டு தான் இருக்கு. ஒன்னு பார்ப்பனர், இன்னொரு பார்ப்பனர் அல்லாதோர். அதை மேலும் பிரிச்சு தலித், தலித் அல்லாதோர், பார்ப்பனர் அப்படின்னு இவங்க பிரிக்க முயற்சி செய்யறாங்க. இதை செய்யறது மூலமாக யார் பலன் பெறுவார்கள்? பார்ப்பனியம் தான் பலன் பெறும். அவரையும் கொண்டு போய் அவர் BJP ஆதரவாளர் வெட்டி ஒட்டி பேசுறது. அவர் இவ்வளவு பேசியிருக்காரு. திமுகவை திட்டுவதால் மட்டுமே ஒருத்தர் வந்து பாஜக அடையாளம்லாம் குத்தணும்னு அவசியம் இல்லை. கூலிப்படையால் கொலை செய்யப்பட்டவர்களுக்கும் அந்த கொலையை ஏற்பாடு பண்ணவங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லாத மாதிரி தான் வச்சிருப்பாங்க. அவர் தான் அதை ஏற்பாடு பண்ணியிருக்காருன்னா அவர் என்ன லூசா அந்த கொலை நடக்கிற இடத்துல அவரே போய் நிற்கிறதுக்கு? கூலிப்படை கொலைகள்லாம் நடக்குது இல்ல, இதுல நடக்கக்கூடிய பணத்தோட டிரான்சாக்ஷன்லாம் எப்பவுமே கேஷ்ல தான் நடக்கும். ஆனா இங்க வந்து பேங்க்ல 50 லட்ச ரூபா போட்டிருக்காங்களாம். பேங்க்லயே 50 லட்ச ரூபா போட்டிருக்காங்கன்னா அப்ப கேஷா எவ்வளவு கொடுத்துருப்பான்? பகல் வெளிச்சத்துல அவர் வீட்டு வாசல்ல பக்கத்துலயே வச்சு இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து நோக்கம் வந்து கொலை மட்டும் இல்லை, they want to pass a message.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் வணக்கம்.
அறிவு உடைய ஒரு திருக்குறள் அறிவு அவருடைய ஒரு நிகழ்ச்சியில ரஞ்சித் வந்திருந்தார். அப்போ பத்திரிகையாளர் சந்தித்து பேசியது ஒரு பெரிய அளவுல சர்ச்சையா மாறி இருக்குது. நான் வந்து திமுகவுக்கு ஓட்டு போட்டேன், ஒரு மாற்றம் வரும்னு நினைச்சேன். ஆனா வந்து அது இப்படியே போச்சு அப்படின்னா 2026 நான் என்னுடைய முடிவை வந்து நான் மாத்திக்குவேன், திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு என்பதை வைத்து ஒரு சோசியல் மீடியால ஒரு பெரிய சர்ச்சை போயிட்டு இருக்குது. இவரை விமர்சிச்சும் வந்து நிறைய பேர் பேச, நீ ஓட்டு போடலாம் ஒன்றும் எங்களுக்கு வந்து பெரிய பாதிப்பு இல்லை அப்படின்னு திமுக ஆதரவாளர்கள் விமர்சிக்க ஒரு பெரிய சர்ச்சை போயிட்டு இருக்குது. உங்களுடைய பார்வை?
பழைய செய்தி, பழசுனா கொஞ்சம் இல்லை, ரொம்ப பழைய செய்தி ஒன்று சொல்லிடுறேன். சொன்னாதான் மக்களுக்கு வந்து இதோட விஷயம் என்னன்றது புரியும். கலைஞர் அவர்கள் வந்து முத முதல்ல ஒரு நாடகம் போடுறார். அவரே எழுதி நடித்து சாந்தா அப்படின்னு பேர். அதில் சிவகுரு அப்படின்ற கேரக்டரில் அவரே நடிச்சிருப்பார். அது தஞ்சாவூரில் திருக்கோடையில் எல்லா இடத்துலையும் போடுறாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து விழுப்புரத்தில் வந்து போடுறாங்க. அதுக்கப்புறம் பாண்டிச்சேரியில் போடுறாங்க. பாண்டிச்சேரியில் தான் அவர் அடித்து தாக்கப்பட்டது எல்லாம் நடந்தது. விழுப்புரத்தில் கூட்டமே வரல நாடகத்துக்கு. அப்போ நெஞ்சுக்கு நீதியில் அவரே பதிவு பண்ணுறாரு, ஏன் கூட்டம் வரல அப்படின்னு சொல்லி வெளியே விசாரித்து பார்க்கும்போது பொதுமக்கள் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, அது பள்ளம்பறையன் கட்சி நடத்துகிற நாடகம், அதெல்லாம் போய் பார்க்கறதுக்கு நம்ம ஏன் போகணும் அப்படின்னு பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அப்போ நடந்த விஷயத்த, அதாவது 1930களில் நடந்த விஷயத்த இவர் வந்து தன்னுடைய இதில் 40ன்னு வச்சுக்கிங்க, அவரோட நெஞ்சுக்கு நீதியிலே பதிவு பண்ணுறாரு. அப்போ இந்த திராவிட கழகம் அப்படிங்கிறதும் சரி, திமுக என்பதும் சரி, பொதுவாகவே பார்க்கப்பட்டது எப்படின்னா தலித் மக்களுக்கான கட்சியாகத்தான் பார்க்கப்பட்டிருக்கு. இது வரலாற்று உண்மை. தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வச்சதே அண்ணா தான் பேர் வச்சார். காமராஜர் கூட வைக்கல. சங்கரலிங்கனார் உண்ணாவிரதம் இருந்தப்போ அவரை கண்டுக்காம தான் போனாங்கன்றதையும் பார்க்குறோம். அப்ப தமிழ் தலித் அரசியல் இது இரண்டையும் முன்னோக்கி எடுத்து சென்ற இயக்கங்கள் திராவிட கழகமும் திமுகவும். ஆனா இப்ப சமீப காலமாக பார்த்தோம்னா தொடர்ந்து திராவிடத்துக்கு எதிராக தமிழையும் திராவிடத்துக்கு எதிராக தலித் அரசியலையும் முன்வைப்பதே ஒரு வேலையா செஞ்சிட்டு இருக்கிறாங்க.
விமர்சனங்கள் இருக்குதுன்னு செய்யும்.
விமர்சனம் வைப்பது வேற, ஒரு உள்நோக்கத்தோடு ஒரு கருத்து உருவாக்கத்தை உண்டாக்குறது இல்ல.
ரஞ்சித் அப்படி பேசுன மாதிரி தெரியல இல்லையா?
அதைத்தான் நான் சொல்ல வரேன், பகுஜன் சமாஜ்வாடி பார்ட்டியை பின்னணியாக கொண்ட ஒரு சிலர் வேணும்னே இப்படி ஒரு கருத்து உருவாக்கத்தை முயற்சி உண்டாக்குவதற்கு கடந்த காலமாக முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இதுல சில திமுக காரர்களும் திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்களும் கூட உண்மை நிலை என்னன்னு புரியாம ஓவரா ரியாக்ட் பண்ணிடுறாங்க. அது என்ன ஆகுது, இன்னும் அது வந்து எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி ஆகுது. ரஞ்சித் சொன்னது என்ன சொல்லியிருக்காரு, இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, தமிழக அரசு அதுக்கு தேவையான நடவடிக்கைகள்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, விரைவில் எடுத்து முடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். தேவைப்பட்டா சிபிஐக்கும் போனாலும் போவாங்கன்னு நினைக்கிறேன். திமுக அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள், இதுவரை எடுத்திருக்கிற நடவடிக்கைகள் எனக்கு திருப்திகரமாகத்தான் இருக்கு. ஆனாலும் இது போன்ற சம்பவங்கள் தொடராமல் பார்த்து கொள்ள வேண்டும். சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம ஆக்ஷன் எடுக்கணும், ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடாது. அப்படி நாங்கள் எல்லாருமே வந்து திமுக வந்தால் ஒரு ஆட்சி மாற்றம் வரும்போது மக்கள் வாழ்க்கை தரத்திலும் ஒரு மாற்றம் வரும்னு தான் ஓட்டு போடுறோம். இப்படி இருந்தால் நாங்கள் எப்படி தொடர்ந்து ஓட்டு போட முடியும் அப்படின்னு ஒரு சாதாரண ஒரு வாக்காளராக அவர் தன்னுடைய கருத்தை பதிவு செய்கிறார். இதை எப்படி திரிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, ரஞ்சித்தை வந்து அவர் தலித்துக்கான ஒரு டைரக்டரு, தலித்திய படங்கள் தான் எடுப்பாரு.
அவரே டிக்ளேர் பண்ணிக்கிறது தானே.
நம்ம எல்லாருமே தலித் அரசியல் தாங்க பேசுறோம்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை இல்லை, இந்தியாவை பொறுத்தவரை ரெண்டே ரெண்டு தான் இருக்கு. ஒன்னு பார்ப்பனர், இன்னொரு பார்ப்பனர் அல்லாதோர். அதை மேலும் பிரிச்சு தலித், தலித் அல்லாதோர், பார்ப்பனர் அப்படின்னு இவங்க பிரிக்க முயற்சி செய்யறாங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்ன? இதை செய்யறது மூலமாக யார் பலன் பெறுவார்கள்? பார்ப்பனியம் தான் பலன் பெறும்.
பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதோர்னு நீங்க சொல்றீங்க. பார்ப்பனர் அல்லாதோர் எல்லாருமே அப்படி சமமா இல்லை இல்ல, அங்கேயும் ஏற்றத்தாழ்வு இருக்குது இல்ல, அங்கேயும் முரண்பாடுகள் இருக்குது இல்ல.
இல்லைங்க, எல்லா இடத்துலயும் ஏற்றத்தாழ்வு இருக்கும், முரண்பாடுகள் இருக்கும். இது வந்து
இடைநிலை சாதிகளுக்கும் தலித்துகளுக்குமான முரண்பாடு இருக்கத்தானே செய்யுது.
அந்த முரண்பாடை வைத்து தான் பார்ப்பனியம் இந்த இன்னைக்கு வர குளிர் காஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதை இவங்க மேலும் ஊதி பெருசாக்கணும் பெருசாக்கணும்னு ஆசைப்படுறாங்க. தலித் அரசியலை முதல் முதலில் தமிழ்நாட்டில் பேசியது திராவிட கழகம். தமிழ் தேசியம் அப்படின்ற விஷயத்தை முதல் முதல்ல பேசினது திராவிட கழகம். திராவிட இயக்க சித்தாந்தத்தை கொண்டவர்கள் ரெண்டையும்.
இல்ல, அதுக்கு முன்னாடியே அயோத்திதாச பண்டிதர், MC ராஜா எல்லாம் இருந்திருக்கிறாங்கல்ல.
அதுதாங்க நான் ஒண்ணு சொல்றேன் கேளுங்க. அயோத்திதாச பண்டிதரை இவங்க ஏன் பாராட்டுறாங்க? எதுக்குன்னா வேற எதுக்கும் இல்லை, பெரியார மட்டம் தட்டணுன்றதுக்காக. பெரியார பாராட்டியும் பேசுவாங்க, எதுக்கு? அண்ணாவை மட்டம் தட்டுறதுக்கு. அண்ணாவையும் பாராட்டி பேசுவாங்க, கலைஞரை மட்டம் தட்டுறதுக்கு. கலைஞரையும் பாராட்டி பேசுவாங்க, எதுக்கு? ஸ்டாலினை மட்டம் தட்டுறதுக்கு. இவங்களுக்கு வேலை என்னன்னா, கரண்ட்ல யாரு வேலை செய்யறாங்களோ அவங்கள காலி பண்ணணும். இது வந்து பல இந்த திமுக உருவாகிய காலத்தில இருந்து சுமார் 75 ஆண்டுகளாக இந்த வேலையை தான் தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதுல எனக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம்னா, ஒரு சில திராவிட இயக்க சித்தாந்தத்தை பேசக்கூடியவர்கள் கூட அந்த வலையில போய் சிக்கிறாங்க.
இப்ப ஆம்ஸ்ட்ராங்களுடைய கொலை அப்படின்றது தலித் மக்கள் மத்தியில ஒரு பெரிய அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கா இல்லையா?
உண்மைதான், இல்லைன்னு சொல்ல, அதுக்கு வர்றதுக்கு முன்னாடி
அப்ப அன்னைக்கு வந்து அவர் இறந்த அன்னைக்கு ஒரு உடலை அடக்கம் செய்யும் போது எவ்வளவு பேர் வந்திருந்தாங்க, வழியில எவ்வளவு பேர் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, சமூக ஊடகங்கள்ல எவ்வளவு எதிர்ப்பு கொந்தளிப்பு இருந்தது.
உண்மைதான் இல்லைங்க. இது வந்து இதுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி இன்னொரு செய்தியை நான் சொல்லிடுறேன். இப்படி பேசக்கூடிய இதே நபர்கள் வந்து சில நேரத்துல என்ன பண்ணிடுறாங்க, தேவையில்லாம ரஞ்சித்தையும் போய் சீன்றாங்க. நீங்க என்னைக்காவது BJPயை திட்டினியா அப்படின்றாங்க. BJPயை திட்டுறதுக்கு கோடிக்கணக்கா செலவு பண்ணி காலான்னு படமே எடுத்திருக்கிறாரு. அந்த படத்துல வந்து என்ன வரும், அந்த வில்லன் தான் ராமர், ஹீரோ தான் ராவணன், வில்லன் தான் ராமர்.
ஹீரோ ராவணன்,
அந்த கட்டுற ப்ராஜெக்டுக்கு பேரே என்னது? தண்டகாரண்யம். தண்டகாரண்யம் தான் எது? ராமர் காட்டுக்கு போன காட்டோட பேரு. இத்தனை குறியீடை வச்சு அவர் அவ்வளவு தெளிவு மனு பில்டர்ஸ்ல இருந்து ஒண்ணு விடாம அவர் வந்து பார்ப்பனியத்தையும் மனுநீதியும் கிளி கிளின்னு கிழிச்சிட்டாரு.
மனோ பில்டர்ஸ்.
ஆனாலும் என்ன பண்றாங்க, அவரையும் கொண்டு போய் அவர் BJP ஆதரவாளர். அதாவது எப்படி ஆயிடுதுன்னா, திராவிட இயக்கத்தை பத்தி ஏதாவது லைட்டா கேள்வி கேட்டாலே போச்சு, நீ BJP காரன்.
இல்ல, அந்த விமர்சனம் தவறு தானே.
அது தவறுன்னு தான் நான் சொல்றேன். அவர் என்ன முழுசா அப்ப என்ன நடக்குதுன்னு பாருங்க. இந்த சமூக ஊடகங்கள்ல வெட்டி ஒட்டி பேசுறது. அவர் இவ்வளவு பேசியிருக்காரு, அதுல இந்த ஒரு சின்ன பார்ட்டை மட்டும் எடுத்து அவர் போட்டோவெல்லாம் போட்டு பத்தியா ரஞ்சித் வந்து திமுக எதிராக பேசிட்டாரு பேசிட்டாரு பேசிட்டாருன்னு ஒரு ப்ரொபகண்டா மாதிரி இந்த வேலையை செய்யறாங்கன்றதை தான் நம்ம கவனிக்கணும்னு சொல்றேன்.
ஆனா அவர் தன்னுடைய அதிருப்தியும் தெரிவிக்கிறார் இல்லையா? அப்போ மாற்றம் வரும்னு நினைச்சோம், தலித்துகள் பலர் வந்து தாக்கப்படுறாங்க, கொல்லப்படுறாங்க, முக்கியமான தலைவரே வந்து கொல்லப்பட்டிருக்காரு. இது போல தொடர்ந்து நடந்தால் 2026 நான் மறுபரிசீலனை செய்வேன்னு தானே சொல்றாரு.
அப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனா, அமைச்சர் பொன்முடி வந்து ஒரு மேடையில வந்து இந்த கட்டணமில்லா பேருந்து பயணத்தை பத்தி ஒரு மாதிரி தப்பா பேசிட்டாரு. அப்ப அதை உடனடியாக கண்டிச்சது என்னை போன்ற ஆட்கள் தான் கண்டிச்சோம். அப்ப நானும் BJP காரனா கேட்கிறேன். அப்போ திமுகவை வந்து யாரும் விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு யாரும் என்னைக்கும் சொன்னதும் கிடையாது. ஆளும் அரசாங்கத்தை விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னா யாரும் சொல்லலை. தவறு இருந்தால் சுட்டி காட்டத்தான் செய்யணும். தவறை சுட்டி காட்டும் போது அதுக்கு வேறு ஒரு உருவத்தை கொடுக்க இவங்க முயற்சி பண்றாங்கன்றதுதான் என்னோட பிரச்சனை.
நீங்க ஓட்டு போடலன்னு எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படிங்கிற
அதுதான் சொல்றேன். அந்த மாதிரி பேசுறது, அவங்க அந்த மாதிரி பேச வைக்கணும்னு தான் அந்த கூட்டம் ட்ரை பண்ணுது. அந்த வலையில போய் இவங்க எல்லாம் சிக்கிடுறாங்க. சிக்கிட்டு நம்ம ரியாக்ட் பண்ற மாதிரின்னு இவங்க முழு செய்தி என்னன்றதை பார்க்காமயே இவங்க போய் அப்ப நீ ஓட்டு போடணும்னு எங்களுக்கு அவசியம் இல்லை அப்படின்னு இவங்களை பேச வைக்கணும்னு தான் அவன் ட்ரை பண்றான். அந்த வலையில இவங்க சிக்கிட்டாங்க. புரியுதுங்களா? இப்ப என்கிட்ட நீங்க கேட்டீங்க, கேட்ட உடனே நானும் சொல்லிடலாம், ஆமாங்க ரஞ்சித் அப்படிலாம் பேசிடக்கூடாது, அவர் இன்னும் எப்ப பார்த்தாலும் திமுகவை திட்டாரு. திமுகவை திட்டுவதால் மட்டுமே ஒருத்தர் வந்து பாஜக அடையாளம்லாம் குத்தணும்னு அவசியம் இல்லைன்றத விளக்கத்தை தான் நான் சொல்றேன். கோடிக்கணக்கா செலவு பண்ணி ஒரு படம் எடுத்து பாஜக எதிர்ப்பு, இந்துத்துவா எதிர்ப்புக்குன்னு ஒரு படமே எடுத்திருக்கிறாரு. அதுவும் ரஜினிகாந்தை வச்சு. அவரை கொண்டு போய் பாஜகவுக்கு அடையாளம் காட்டணும். அப்படி காட்டினா உடனே இங்க சில பேரை வந்து பரவரையா அந்த செய்தியை பார்த்துட்டு அவர் மேல பாஞ்சு உளுந்து புடுங்கணும் அப்படின்றதாவே ஒரு வேலையாவே இருக்காங்க. இத்தனை ஆண்டு காலமாக ஆதிக்க சாதியினரை உயர்த்தி பிடித்து உயர்த்தி பிடித்து உயர்த்தி பிடித்து திரைப்படங்கள் நூத்துக்கணக்கா எடுத்துக்கிட்டு இருந்த காலத்துல விடிவெள்ளி மாதிரி ஒரு ரஞ்சித் வந்ததுக்கு பிறகுதான் ஒடுக்கப்பட்ட மக்களின் அரசியலையே சினிமால பேச முடியுது. அவரையும் ஓரம் கட்டிட்டீங்கன்னா அப்புறம் வேற யார் தான் வந்து பேசுவாங்க? சரிங்களா? ஆம்ஸ்ட்ராங் கொலை படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. அந்த படுகொலையும் அந்த போட்டோவெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணு கொண்டு பார்க்க முடியலங்க. ஒரு நண்பர் அனுப்பிச்சிருந்தார், பாருங்க, எங்கேயாவது பகிர்னா பகிருங்க. நான் பகிரவே இல்லை, அப்படியே டெலீட் பண்ணிட்டேன். என்னால் பார்க்க முடியல. அந்த அளவுக்கு ஒரு கொடூரமா வெட்டி கொண்டிருக்க. ஒருத்தரை கொலை பண்ணா கழுத்துல வெட்டினா செத்துற போறான். காலு கை அங்க எங்கன்னு சதை அப்படி பிச்சுக்கிட்டு போற மாதிரி வெட்டி வெட்டி போட்டிருக்காங்க. அப்ப அதுக்கு பின்னாடி வந்து அவர்கள் வந்து சொல்ல வர்ற செய்தி என்ன, அது கொலையாக நான் பார்க்கல. அவங்க சொல்ல வர்ற விஷயம் என்னன்னா, இந்த அரசாங்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய கெட்ட பேரை உருவாக்கணும், சட்டம் ஒழுங்கு இல்லை, குறிப்பாக தலித் மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள்னு சொல்லி ஒரு பிம்பத்தை உருவாக்குவதற்காகவே செய்யப்பட்ட கொலை மாதிரி தான் இந்த கொலை இருக்கு.
அது அப்படி சொல்லிட முடியுமா? இதுல வந்து ஆர்வத்துல சம்பந்தப்பட்டிருக்குது, arcot suresh கொலைக்கு பழி வாங்குறதுக்காக செஞ்சாங்க, இப்படித்தானே அது.
இல்லை, அந்த இடத்துக்கு நான் பின்னாடி வரேன். இன்னொரு விஷயம் பத்தி நம்ம சொல்லணும். 96ல திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வந்தப்போ இதே போல நிறைய இடங்கள்ல கொலைகள்லாம் நடந்துகிட்டே இருந்தது.
தென் மாவட்டங்கள் நிறைய வன்முறைகள் கலவரங்கள் நடந்தது.
அப்ப அதுல எல்லாத்துலயும் விசாரிச்சு பார்த்தா என்ன நடக்குதுன்னா, பின்புலத்துல யாரோ ஒரு ADMK காரன் இருக்கான் அந்த கொலைகளுக்கு பின்னாடி. இப்போதும் இந்த கொலைகளுக்கு பின்னாடி யார் இருக்கா? இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா, இந்த கொலையில் சம்பந்தப்பட்ட கொலையாளிகள் எல்லாரும் பாருங்க, எல்லாம் பாஜக காரனா இருக்கான், தமாக காரன்லாம் இருக்கிறான், எல்லா கட்சிக்காரனும் இருக்கிறான்.
இல்ல, அருள்னு ஒரு வழக்கறிஞர், ஒரு திமுக காரர், அவர் தான் முக்கியமா சொல்லப்பட்டிருக்காரு.
எங்க அவரு முன்னாடி தமாகாலையும் இருந்திருக்கிறாருங்க. அங்க எப்படி
ஆற்காடு சுரேஷுக்காக அவர் உறவினர் அப்படிங்கிற வகையில அவர் வந்து வேலை செஞ்சதா சொன்னாலும் கூட, மோட்டிவேஷன் அப்படி இருந்தாலும் கூட அவர் திமுகவில் ஒரு மெம்பர்.
இவங்களுக்கு தேவையே என்ன தெரியுமா? 10-11 பேர்கிட்ட அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, எல்லாம் சரண்டர் ஆயிருக்காங்க, இதெல்லாம் இருக்கு. இதுல எவனுக்காவது திமுகவோடு தொடர்பு இருக்கா அப்படின்றத மட்டும்தான் தேடிட்டு இருக்கிறாங்களே தவிர, நீங்க வரக்கூடிய செய்திகள், அந்த செய்தியோட அனாலிசிஸ் எல்லாமே பாருங்களேன், எல்லா இடத்துலயும் யாருக்காவது ஒருத்தனுக்கு திமுகவோட ஏதாவது ஒரு தொடர்பு இருக்கா, அவனை தொடர்பு படுத்த முடியுமா அப்படின்னு தான் ட்ரை பண்றாங்களே தவிர.
அப்படி மட்டும் இல்லையே, இப்ப anjalaiன்னு ஒருத்தவங்க BJP மாவட்ட மகளிர் அணி செயலாளர்.
அந்த கஞ்சா வியாபாரி தானே?
ஆமா, அவங்க BJP அவங்க தலைமையில இருக்கிறாங்க,
இல்ல, அதை சொல்லி இதை சொன்னீங்கன்னா தான் நல்லா இருக்கும். ஒரு கஞ்சா வியாபாரி பாஜகவோட மகளிர் அணி மாவட்ட செயலர், அதை சொன்னாதான் அது கரெக்டா இருக்கும்.
செயலாளர் அவங்க வந்திருக்கிறாங்க. இப்ப ADMK இருந்து malarkodi அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க, அவங்க தான் 50 லட்ச ரூபா பணம் கொடுத்தாங்கன்னு அவங்க வராங்க. தமாக ஹரிஹரன் ஒருத்தர் வராரு, அவரு பணம் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு வராங்க. இப்ப சம்பா செந்தில்னு ஒருத்தர் வராரு, அவர் வெங்கடேச பண்ணையாரோட தொடர்புடையவர்னு சொல்றாங்க. அவரும் நிறைய இந்த மாதிரி இப்படி இது வந்து ஒரு பெரிய நெட்வொர்க்கு பின்னாடி இருந்து வேலை செஞ்சிருக்கிறாங்க.
அதுதான் நான் சொல்ல வரேங்க. இது வந்து இந்த அரசுக்கு அவப்பெயரை உருவாக்கணும். இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ஆருத்ரா நீங்க சொன்னீங்க, இந்த ஆருத்ரா விஷயத்துல அதுல பணம் போட்ட சிலர் வந்து இவர் ஆம்ஸ்ட்ராங்கை தொடர்பு கொண்டதாகவும், அதை அவர் வந்து ஏதோ பேசி முடிச்சு ஒரு செட்டில்மெண்ட் வாங்கி கொடுத்ததாகவும் பேச்சு வருது.
செட்டில்மெண்ட்டுக்கு சில முயற்சிகள் நடந்திருக்குது.
அதை சொல்லிட்டு உடனே என்ன சொல்றாங்க, இவர் வந்து ஒரு கட்ட பஞ்சாயத்து பேர் வழி, அவருக்கு 1000 பகை இருக்கும் அப்படின்னு சிம்பிளா ஒரு
இல்ல, அதுல நிறைய லேண்ட் பிரச்சனைகள் எல்லாம் வருது. பல இடங்கள்ல இந்த மாதிரி ஆற்காடு சுரேஷுக்கும் இவங்களுக்குமான மோதல் வருது.
ஆமாங்க, அங்கதான் நான் வர்றேன் ஒரு விஷயத்துக்கு. நான் என்ன கேட்கிறேன், என்னோட கேள்வி வந்து ரொம்ப அடிப்படையான ஒரு கேள்வி.
வடசென்னை ரவுடிகள் எல்லாம் அதுல தொடர்புல வராங்க இல்லையா?
அங்கதாங்க நான் வர்றேன். ஒரு சின்ன அடிப்படையான ஒரு கேள்வி எனக்கு இருக்கு. மேல் சாதின்னு சொல்லப்படக்கூடிய நபர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி கட்ட பஞ்சாயத்து வேலை செஞ்சா அதுக்கு பேரு நாட்டாம பண்றாங்க அப்படின்னு ஒரு பேரை சொல்றாங்க. ஒரு தலித்தை இனத்தை சார்ந்த ஒருவர் தன் மக்களுக்கு கிடைக்காத விஷயங்களை போய் பேசி வாங்கி கொடுத்தா அதுக்கு பேர் கட்ட பஞ்சாயத்துன்னு சொல்லிடுறது. அப்போ ஒரு தலித் என்பதற்காகவே அவரை ரவுடியாக சித்தரிப்பதும், மேல் சாதியினை சேர்ந்தவர்கள்ன்றதுக்காகவே ரவுடிகளை தலைவர்களாக சித்தரிப்பதுமாக ஒரு போக்கு இருக்குன்னு சொல்றேன். அதைத்தான் நம்ம கவனிக்கிறது இல்லைங்க.
ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்ட இடத்துல கார்ல வந்து ஆம்ஸ்ட்ராங்கும் பாம் சுரேஷா யாரோ ஒருத்தர் சொல்றாங்க, பாம் சரவணன் யாரோ கூட இருந்தாங்க அப்படின்னு ஒருத்தர் பார்த்ததா சாட்சி சொல்றாங்க. இன்னொன்னு, கொலையாளிகளுக்கு வந்து ஒரு அடைக்கலம் கொடுத்தாரு அப்படிங்கிற வகையில அவங்க அதுல பழி தீர்த்துட்டாங்க.
இதுல முக்கியமான ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கிங்க. இந்த மாதிரி ஒரு இந்த பெய்டு மர்டர் அப்படின்னு சொல்றாங்கல்ல, இந்த மாதிரி பணம் கொடுத்து கூலிப்படையை வைத்து செய்யக்கூடிய கொலைகள்லாம் இருக்கு பார்த்தீங்களா? அந்த கொலைகள்ல பொதுவாகவே யார் அதை ஆர்கஸ்ட்ரேஷன் பண்றாங்களோ அவங்க வந்து சீன்குள்ளேயே வரமாட்டாங்க.
இது யாருமே சீன்ல உள்ளவங்க கிடையாதா?
இல்ல, நான் என்ன கேட்கிறேன்னா, இப்ப இவர் ஆம்ஸ்ட்ராங் வந்து ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்ட இடத்துக்கு பக்கத்துல இருந்தாருன்னு சொன்னா கண்டிப்பா அவருக்கும் அந்த கொலைக்கும் சம்பந்தம் இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் தான் அதை ஏற்பாடு பண்ணியிருக்காருன்னா அவர் என்ன லூசா அந்த கொலை நடக்கிற இடத்துல அவரே போய் நிக்கிறதுக்கு? ஏன்னா எல்லா இடங்கள்லையும் பாருங்க, கூலிப்படையால் கொலை செய்யப்பட்டவர்களுக்கும் அந்த கொலையை ஏற்பாடு பண்ணவங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லாத மாதிரி தான் வச்சிருப்பாங்க. இவங்க கூட்டு போய் வீட்டுல எல்லாம் அடைக்கலம் கொடுக்க மாட்டாங்க.
முதல் விஷயம். ரெண்டாவது, இந்த இவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்ட இடத்துலையும் கைது செய்யப்பட்டவர்களுக்கும் இந்த கொலையை அரங்கேற்ற சொல்லி ஏற்பாடு செஞ்சவங்களுக்கும் சம்பந்தமே இருக்காது. இந்த இடத்துல நியூஸ்லயே வராது. இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு கொலையை செய்யறதுன்னு ஒருத்தன் முடிவு பண்றான்னா முதல்ல அவனுக்கு அந்த மோட்டிவ் ஃபார்ம் ஆகிறதுக்கு ஒரு டைம் வேணும். எடுத்த உடனே பார்த்த உடனே சரி இவனை பிடிக்கல கொன்னுரு அப்படின்னு சொல்றதுக்கு எல்லாம் யாரும் பண்ண போறது இல்லை. அந்த மோட்டிவ் வந்ததுக்கு அப்புறம் அதுக்கு ஒரு திட்டமிடல்னு ஒன்று இருக்கும். இவனை ஃபாலோ பண்ணு, அவன் எங்க போறான் வர்றான் பாரு, எல்லாம் பார்த்து திட்டமிட்டு அதுக்கு ஒரு பெரிய ஒரு 6 மாசம் ப்ராசஸ் வச்சு தான் அவனுக்கு அந்த வேலையை செஞ்சிருப்பாங்க. இப்ப இப்படி இது எப்படி இருக்குன்னா, ஒருத்தன் ஒரு 6 மாசம் 8 மாசம் உட்காந்து பிளான் பண்ணி செஞ்ச ஒரு வேலையை நீ 8 நாள்ல ஏன் போலீஸ் கண்டுபிடிக்கலன்னு கேட்டா எப்படி இருக்கு? அதுக்காக இன்னொரு 8 மாசம் டைம் கொடுங்க போலீஸ்க்குன்னு நான் சொல்லலை. போலீஸுக்குன்னு சில விசாரணை முறைகள் இருக்கும், அந்த ப்ராசஸ் படி தான் விசாரிக்க முடியும். இல்லைன்னா என்ன சொல்லிடுவாங்க, இது பாருங்க போலீஸ் அத்துமீறி வன்முறையில அப்படின்னு சொல்லி அதையும் ஒரு பழியா போடுவாங்க.
இல்ல வருது இல்ல. இப்ப திருவேங்கடத்தை வந்து என்கவுண்டர் செஞ்சது கூட விமர்சனத்துக்குள்ளாயிருக்கு. இப்ப இவரே கூட என்கவுண்டர் நான் ஏற்கிறது இல்லை, எந்த வகையான என்கவுண்டரையும் நான் ஏற்கிறது இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஆனா இது ஏன் அந்த என்கவுண்டர் தேவைப்பட்டுச்சுன்னு ஒரு
இல்லை, அந்த இடத்துல வந்து நான் வந்து சில நேரத்தில் மருந்து மாத்திரையில குணமாகலைன்னா சில நேரத்தில் சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் அந்த கருத்தில் எனக்கு முழுமையாக உடன்பாடு கிடையாது. காவல்துறையை வந்து நான் எந்த இடத்துலையும் திட்டியே பேச மாட்டேங்க. ரெண்டே ரெண்டு விஷயத்தை தவிர, ஒன்று லாக்அப் டெத்து, இன்னொன்று என்கவுண்டர். என்கவுண்டரும் லாக்அப் டெத்தையும் தாண்டி காவல்துறையை நான் எந்த இடத்துல பேசும்போதும் குறை சொல்லியே பேச மாட்டேன். இன்னும் சொல்ல போனால் திரைப்படங்களில் இப்படி காவல்துறையை மோசமாக சித்தரிப்பதே தவறுன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் நான் பேசக்கூடியது. இன்னொரு விஷயம், அதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குங்க, பேப்பர் ஒர்க் இருக்கு, எல்லாத்தையும் பண்ணி தான் அவங்க வந்து கடைசியாக அந்த இடத்த வந்து சேர முடியும். இப்போ சிபிஐ வந்த உடனே சிபிஐ வரணும் சிபிஐ வரணுன்றாங்களே,
ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி RN Ravi கவர்னரை சந்திச்சு அவங்க சிபிஐ விசாரணை சொல்லியிருக்கிறாங்க, மாயாவதி சொல்லியிருக்கிறாங்க,
இல்லை அவர்கள் அது வந்து இல்லைங்க, அவங்க மாயாவதி சொல்றாங்கன்னா அது அவங்க கட்சியை சார்ந்த ஒரு உறுப்பினர் அப்படின்ற ஒரு தலைவர்ன்ற இதுல வந்து அவங்க அவங்களோட கருத்தை சொல்றாங்க.
மாநில தலைவர்
அதுல நம்ம வந்து ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. ஆம்ஸ்ட்ராங்கோட மனைவி வந்து போய் சந்திக்கிறாங்கன்னா அதுலயும் நம்ம ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. அதுக்கு RN Ravi போய் ஹெல்ப் பண்ணியிருக்காருன்னா அவருக்கு முதல் தடவையா நம்ம ஒரு வாழ்த்துக்களை வேணா சொல்லிக்கலாம். இதெல்லாம் தாண்டி சிபிஐ இப்போ உள்ள வந்துட்டா மட்டும் நாளைக்கே கண்டுபிடிச்சிருவாங்களா? அதுதான் நம்மளோட கேள்வி. சிபிஐ எப்போ வர வேண்டிய அவசியம் ஏற்படும் அப்படின்னா, ஸ்டேட் போலீஸ் ஒரு வேறு ஒரு ப்ரெஷருக்கு உள்ளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு கட்டாயம் இருந்தாதான் சிபிஐ கூப்பிடுவாங்க. சிபிஐ வந்து ஸ்டேட் போலீஸால முடியாதுன்றதுக்காக கூப்பிடுறது இல்லை. நிறைய பேர் அப்படிதான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அம்மையார் ஜெயலலிதாவோட கேஸை வந்து கர்நாடகாவில் கொண்டு போய் வச்சு நடத்துனாங்க. எதனால?
இங்க திமுக ஆட்சியில இருந்தது, எங்களுக்கு எதிராக வர்றது வாய்ப்பு இருக்குதுன்னு அவங்களே கேட்டு கர்நாடகா மாத்தினாங்க.
அதே மாதிரி தான் ஒரு விஷயம், இங்க இருக்கிற போலீஸுக்கு வேறு தலையீடுகள் வந்து இந்த விசாரணை நேர்மையாக நடக்குமா நடக்காதான்னு ஒரு டவுட் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்தாதான் சிபிஐ கொண்டாந்து விசாரிங்க, இவங்க வந்து பயாஸ்டா விசாரிப்பாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துக்கே வரணும். இவங்க விசாரணையே இன்னும் முழுசா ஆரம்பிக்கலையே.
ஒரு கொலை நடந்திருக்கு, ஒரு 6-7 பேர் வெட்டினாங்கன்னு மட்டும் தெரிஞ்சிருக்கு, ஒரு 10-11 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, சரண்டர் ஆன ஆட்கள் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சரண்டர் ஆன ஒரே ஒரு காரணத்துக்காக அவன் தான் கொலையாளின்னு முடிவு பண்ண முடியுமா? காவல்துறை விசாரிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. இதற்கு இதுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த கூலிப்படை கொலைகள்லாம் நடக்குது இல்ல, இதுல நடக்கக்கூடிய பணத்தோட டிரான்சாக்ஷன்லாம் எப்பவுமே கேஷ்ல தான் நடக்கும்.
ஆமா,
ஆனா இங்க வந்து பேங்க்ல 50 லட்ச ரூபா போட்டிருக்காங்களாம். பேங்க்லயே 50 லட்ச ரூபா போட்டிருக்காங்கன்னா அப்ப கேஷா எவ்வளவு கொடுத்துருப்பான்? நான் 50 லட்ச ரூபா தான் கொடுத்து கொலை பண்ணாங்கன்னு நான் சொல்ல வரல, அங்கதான் நான் வர்றேன்.
கோடிக்கணக்கில் செலவு பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா?
அதாவதுங்க, இப்போ ஒரு நானும் நீங்களும் ஒரு டீல் பேசுறோம். பேசும்போது ஒரு 10 லட்ச ரூபாய் இந்த டீலு, இது வந்து கணக்கில் வராமல் செய்வோம் அப்படின்னு சொல்லி இந்த 10 லட்சத்தை எனக்கு கேஷாக கொடுத்துருங்கன்னு நான் கேட்குறேன். ஆனால் ஒரு அவசர தேவை அப்படின்றப்ப அந்த 10 லட்சம் நீங்கள் கொடுக்குறப்ப கொடுங்க, இப்போதைக்கு ஒரு 50,000 ரூபாய் எனக்கு பேங்க்ல போட்டு கொடுங்கன்னு சொன்னால் நீங்கள் போட்டு விட்ருவீங்க. நான் அப்படி தான் பார்க்குறேன் இந்த விஷயத்த. 50 லட்சம் பேங்க்லேயே போட்டிருக்காங்கன்னா எத்தனை கோடி ரூபாய் இது இந்த கொலைக்கு பின்னாடி இன்வால்வ் ஆயிருக்கும். இந்த செய்தியை நீங்கள் கவனிக்கணும். ப்ளஸ் வந்து arudhra முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இவர் தலையிட்டு ஏதோ பஞ்சாயத்துலாம் நடந்திருக்குன்றது ஒரு விஷயம்.
ஆனா இப்போ வரைக்கும் ஆருத்ரா சீன்லயே வரலையே, விசாரணை வளையத்துக்குள்ள எங்கேயுமே ஆருத்ரா இல்லையே.
வந்தே ஆகணும், வந்தே ஆகணும்னு சொல்றேன். அதை தான் அண்ணன் திருமாவும் சொல்லிட்டு இருக்கிறாரு, முக்கோணமா விசாரிங்க, 3 கோணத்தையும் பாருங்க அப்படின்னு. arudhra, BJP, கொலை மூணுத்தையும் கனெக்ட் பண்ணி பாருங்க அப்படின்றாரு.
ஆனா இதுல BJP யை தாண்டியும் போகுது இல்லையா?
நான் என்ன சொல்றேன், இது 6 இல்ல, நான் என்ன சொல்றேன், இது முக்கோணமா இருக்காது, அறுகோணமா கூட இருக்கும், எண் கோணமா கூட இருக்கும்ன்ற.
தமாகல இருந்து வராங்க, அதிமுகல இருந்து வராங்க.
8 விதமான ஆட்கள் கூட உள்ள இன்வால்வ் ஆயிருக்கலாம், நமக்கு தெரியாது. அவர் வந்து ஓரளவுக்கு தலித் மக்களிடம் நல்ல செல்வாக்கை பெற்றுக்கொண்டு வரக்கூடிய நேரத்துல அவரை டக்குன்னு எலிமினேட் பண்ற மாதிரி இந்த ஒரு வேலையை நடந்திருக்கு. அந்த எலிமினேஷன் நல்ல காலையில பட்ட பகல் வெளிச்சத்துல வச்சு நடந்திருக்குது. ராத்திரிலேயோ எங்கேயோ ரிமோட்டான ஒரு பிளேஸ்ல வச்சு வெட்டி கொண்டுட்டாங்கன்னு இல்லை, அவர் வீட்டு பக்கத்துலயே வச்சு வெட்டி இருக்கிறாங்க. பகல் வெளிச்சத்துல அவர் வீட்டு வாசல்ல பக்கத்துலயே வச்சு இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து நோக்கம் வந்து கொலை மட்டும் இல்லை, they want to pass a message. இந்த சமுதாயத்துக்கு ஒரு டெரர் மெசேஜை கொடுக்கறதுக்கு அவங்க ட்ரை பண்றாங்க. இந்த அரசாங்கத்தால் உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இந்த அரசாங்கம் தொடர்ந்தா நீங்க பாதுகாப்பாக வாழ முடியாது அப்படின்ற மாதிரி இன்னொரு மெசேஜை கொடுக்க முயற்சி செய்யறாங்கன்றது தான் கவனத்துல நம்ம கொள்ளணும். இதுக்கு பின்னாடி எவ்வளவு பேர், அதான் நான் என்னோட இன்னொரு சந்தேகம், முக்கியமான சந்தேகமே, 50 லட்சம் ரூபாய் கேஷ் டிரான்சாக்ஷன் வந்து பண்ணாம பேங்க்லயே போடுற அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்னா இதோட டோட்டல் மேக்னிடியூட் எவ்வளவு?
சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்தணும் என்பதற்காக அதை செய்திருக்கலாம். ஒரு பெரிய ஒரு பதட்டத்தையும் ஒரு பரபரப்பையும் உருவாக்கணும், கவனத்தை வந்து முழுக்க முழுக்க இந்த பக்கம் கொண்டு வரணுங்கிறதுக்காக கூட செஞ்சிருக்காங்க அப்படின்னா அங்க சட்ட ஒழுங்கு பிரச்சனையே வரலையே, கலவரங்கள் வரல, வன்முறைகள் வரல.
அது அரசு வந்து திறம்பட செயல்பட்டு அது மாதிரிலாம் எதுவும் நடந்துராம சட்டம் ஒழுங்கை கட்டுக்குள் வச்சிருக்கிறாங்கன்றது தான் அதோட காரணமா நீங்க பார்க்கணும். இல்லைன்னா அப்போ வந்து அந்த மக்கள்லாம் வந்து கொஞ்சம் கூட இப்படி கூட சொல்லுவாங்களா, ஆம்ஸ்ட்ராங்கை சார்ந்த மக்கள்லாம் வந்து கொஞ்சம் கூட உணர்ச்சியே இல்லை, அவங்களாம் அமைதியா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிடுவீங்களா? அரசாங்கம் திறம்பட செயல்பட்டு எல்லாரையும் சமாதானப்படுத்தி நாங்கள் விசாரிக்கிறோம், கண்டுபிடிக்கிறோம், வெயிட் பண்ணுங்கன்ற மாதிரி எல்லாத்தையும் பேசி கீசி எல்லாரையும் சரி பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஒரு சட்டம் ஒழுங்கு சார்ந்த ஒரு இல்லைங்க, இது நிறைய விஷயம் என்னன்னா நம்ம புரிஞ்சுக்கணும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா குடிநீர் தொட்டியில மலத்தை போய் கலந்தாங்க. அதை எதுக்கு செய்யறாங்க? அரசாங்கத்துக்கு கெட்ட பேரை கொண்டு வரணும்னு. இதுலயும் பாத்தீங்கன்னா அந்த பகுதியில வந்து அந்த உள்ளாட்சி அமைப்புல இருக்கக்கூடிய தலைவர்கள் அந்த போஸ்ட்ல இருக்கிறது யாருன்னா ADMK ஆளுங்க தான். அப்ப ADMK கெட்ட பேரா வரும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம், வராது. கெட்ட பேர் எங்க வரும்னா அரசாங்கத்துக்கு தான் வரும். நீங்க இங்க ஒரு 4 பஸ்ஸை கல்ல விட்டு அடிச்சிருப்பாங்க யாரோ ஒருத்தன். கல்லை விட்டு யார் அடிச்சானா அவனை யாரும் சொல்ல மாட்டாங்க. கல்லை விட்டு எரியும் போது கைகட்டி கொண்டு நின்றதா இந்த திமுக அரசு அப்படிம்பாங்க. நமக்கு பிரச்சனையே என்னன்னா இவங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய இந்த ஆட்சியை வந்து அவங்களால எந்த குறையும் சொல்ல முடியலங்க. எங்கேயாவது குறை சொல்லலாம் குறை சொல்லலாம்னு தேடி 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 பாக்குறாங்க, குறை சொல்லவும் முடியல.
ஆனா சமீப காலங்களில் கொலைகள் அதிகரிச்சுட்டு வருதுன்னு சொல்றாங்களா?
அதைத்தான் சொல்ல வராங்க, குறை சொல்லவும் முடியல. ஸ்டாலின் அளவுக்கு எதிர்த்து நின்று பேசுற அளவுக்கு ஒரு ஸ்டாரா ஒரு லீடரும் அப்போசிஷன் சைட்ல இல்லை. annamalai போன்ற ஆட்கள்லாம் ஜோக்கர்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. சீமானை யாரும் திரும்பி கூட பாக்குறது இல்லை. எடப்பாடி அவர் தோசை சுடுறதுலேயே தான் இருக்கிறாரு தவிர அவரு வேற எதுவும் பேச மாட்டேங்கிறாரு. ஒரு பேசும்போது இன்றைக்குன்னு கூட சொல்ல மாட்டாரு, இன்றைக்குன்னு தான் பேசிட்டு இருக்கிறாரு. ஒரு ஆக உங்களுக்கு வலுவான ஒரு தலைமையும் இல்லை, இங்க சொல்றதுக்கு குறைகளும் இல்லை. அப்படின்றப்போ இது மாதிரி ஒரு விஷயத்த உருவாக்கணும் அப்படின்றதுக்கு ஏதோ பிளான் பண்ணியிருக்காங்க. இதை வந்து இப்படியெல்லாம் பிளான் பண்ணுமா அப்படின்னு கேட்காதீங்க. கோத்ரா சம்பவத்தை ஞாபகத்துல வச்சுக்கிங்க. குஜராத்தையே பத்தி எரிய வச்சாங்க. அந்த கோத்ரா ட்ரெயின் எரிஞ்சதுல தான் மோடி வந்து டெல்லியில போய் உட்கார்ந்தது. இவங்கெல்லாம் செய்யக்கூடிய ஆட்கள் தான். இவங்கெல்லாம் இப்படிலாம் யோசிப்பாங்களான்லாம் நீங்க நினைக்க வேணாம். இவங்கெல்லாம் கண்டிப்பா செய்யக்கூடியவனுங்க. இந்த அரசுக்கு எப்படியாவது ஒரு பெரிய அவப்பெயரை உருவாக்கி சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஆயிடுச்சு, அரச கலைங்க அப்படின்ற இடத்துக்கு வந்து நிக்கணும்ன்றதுதான் இவர்களின் நோக்கம். அந்த நோக்கத்துக்கு சைட்ல இருந்து நூல் பிடிக்கிறது தான் வந்து இன்னொரு குரூப். அந்த குரூப் தான் இந்த BSP மாதிரியான குரூப். இது வந்து ஆரம்பத்துல இருந்து பண்ணிட்டு இருக்காங்க. நான் கட்சி பேரோடவே சொல்லிட்டேன். அண்ணன் திருமா இருக்காரு. அண்ணன் திருமா வந்து அப்ப தலித் மக்களுக்கான தலைவர் இல்லையா? அவர் ஒடுக்கப்பட்ட எல்லா மக்களுக்கும் தலைவராகத்தான் அவர் பார்க்கப்படுகிறார். அவர் வந்து ஒன்றும் சொல்லலையே இந்த மாதிரி சிபிஐ கூட்டுவாங்கன்னு. அவர் என்ன சொல்றாரு, இந்த ஆங்கிள்லாம் இருக்கு பாருங்க, சரண்டர் ஆயிட்டாங்கன்றதுனால மட்டும் கேஸ் முடிஞ்சிருச்சுன்னு பார்க்காதீங்க. அது வந்து எக்ஸிக்யூட் பண்ணவன். ஆனா அதை எக்ஸிகியூஷனை பிளான் பண்ணவன் யாரு, அதுக்கு ஃபண்டிங் பண்ணவன் யாரு, அவங்க எல்லாரையும் சேர்த்து புடிங்க அப்படின்னு சொல்லி தான் அவரு தன்னுடைய கருத்தை பதிவு பண்றாரு. பாரஞ்சித்தும் அதைத்தான் சொல்றாரு.
நிறைய பேர் கைது பண்ணிட்டு இருக்கிறாங்க, தீவிரமா அரசு செயல்படுது, நிறைய நிறைய எதிர்பார்க்காத அளவுக்கு வேகமா போயிட்டு இருக்கு. அப்படியே கூட வச்சுப்போம். பேரணி நடத்துறாங்க. இப்ப எதுக்காக அந்த பேரணி?
இல்ல, அந்த பேரணி வந்து அவங்க தங்களுடைய கண்டனத்தை பதிவு பண்ணணுமா வேண்டாமா? இப்படி ஒரு கொலை நடந்திருக்கு, அரசு விசாரிக்குது, சரி விசாரிங்கன்ட்டு வீட்டிலேயே படுத்து தூங்க முடியுமா?
அப்ப அவங்க இந்த கொலைகாரர்கள் இஷ்டத்துக்கு யார் யாரை வேணா வெட்டுவாங்க, பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா? அவர்கள் தங்களது கண்டனத்தையும் தங்கள் வருத்தத்தையும் பதிவு செய்யறாங்க. அவங்க கண்டிப்பா அதை செய்யணும். அதை செய்யும் போது அந்த கட்சியை சார்ந்தவர்கள் மட்டும் அல்லாமல் எல்லா கட்சியை சார்ந்தவர்களும் அதுக்கு ஆதரவு கொடுக்கணுன்ற.
நிறைய தகவல்களையும் கருத்துக்களையும் சொல்லியிருக்கிறீங்க, பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்து நன்றி.
நன்றி.
நேரிலே மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.